அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதிலே சந்தோஷம். இந்த வாரத்தின் முதல் நாளிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு க அவர்களுக்கு எதிராக புறப்பட்டு போங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்றார். அருமையானவர்களே, இந்த நாள் வாரத்தின் முதல் நாள். நமக்கு நன்றாக தெரியும், நம்மை படைத்த, நம்முடைய நல்வாழ்வுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்த, மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதனை செய்யக்கூடியதான, தொழுது கொள்ளக்கூடியதான ஒரு நல்ல நாள் தான் இந்த நாள். அப்போ இன்று நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், கர்த்தரை ஆராதிப்பதற்காக புறப்பட்டு செல்ல வேண்டும். இந்த வசனம் சொல்வது, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று. ஆகவே இன்றைக்கு நீங்களும் நானும் குடும்பமாய், குழுவாய், தனியாக ஆண்டவரை ஆராதிப்பதற்கு அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பட்சத்தில், அவருடைய பிரசன்னம் நிறைந்த நமக்குன்னு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆலயத்திற்கு சென்று நின்று தரித்து நின்று கர்த்தரை ஆராதிக்க ஆராதிக்க ஒரு காரியம் நடக்கும். இன்றைக்கு நாம் கர்த்தரை ஆராதித்தால் நாளைக்கு என்ன செய்யணும், நமக்கு எதிராக எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அவற்றுக்கு எதிராக கர்த்தர் யுத்தம் செய்வதை பார்க்க முடியும். நாளைக்கு நமக்கு ஒரு நல்ல நாள். இன்றைக்கு என்னன்னா, இன்றைக்கு கர்த்தரை ஆராதிக்க வேண்டியதான வேலை நம்முடைய வேலை. அது மகிழ்ச்சியான ஒரு வேலை, ஒரு சந்தோஷமான ஒரு வேலை. இதை நீங்கள் சங்கடமாக நினைத்து வேறு விதமாக நினைத்து ஆராதனைக்கு போகாமல் இருக்கவே கூடாது. கர்த்தரை ஆராதிப்பதற்கு இன்றைக்கு நீங்கள் சென்றால் நாளைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் ரட்சிப்பை, உங்களுக்கு கொடுக்கும் உயர்வை, மேன்மையை, ஆசீர்வாதத்தை, பாதுகாப்பை, உயர்வை காண்பீர்கள். ஆகவே சீட்டு இன்றைக்கு போடப்படும், நாளைக்கு கர்த்தர் என்ன செய்வார்? மடியில போடப்படும். இன்னைக்கு கர்த்தர் நாளைக்கு ஒரு அதிசயத்தை, ஒரு ரட்சிப்பை, ஒரு வெற்றியை, காரியத்தினுடைய சித்தியை ஆண்டவர் நிச்சயமாக தருவார். ஆகவே பயப்படாமலும் கலங்காமல் இருங்கள். நாளைய தினம் வெற்றியின் தினம். நாளைய தினம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கு கர்த்தரை நாம் ஆராதிப்பதற்கு நாம் செல்லும் பட்சத்தில் நாம் கர்த்தரை கனம் பண்ணுகிறோம் என்று அர்த்தம். கர்த்தரை நாம் கனம் பண்ணினால் நிச்சயம் அவர் நம்மை கனம் பண்ணுவார். நாளைக்கு என்ன நடக்க போகுது? கர்த்தரால் வரக்கூடிய கனத்தை, கர்த்தரால் வரக்கூடிய மேன்மையை, ஆசீர்வாதத்தை, மகிமையை நாம் காணப்போகிறோம். ஆகவே இன்றைக்கு சந்தோஷமாக உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட ஆலயத்துக்கு செல்லுங்கள், கர்த்தரை ஆராதனை செய்யுங்கள், நாளைக்கு வெற்றியை காணுங்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி.
இந்த நாள் உம்மை ஆராதிக்கக்கூடியதான நல்ல நாள். நாங்கள் சென்று உம்மை ஆராதிக்க விரும்புகிறோம். நாளைக்கு எங்களுக்காக கர்த்தர் செய்யக்கூடியதான ரட்சிப்பை, பாதுகாப்பை, வெற்றியை நாங்கள் சுதந்திரிக்கப் போகிறோம். அப்படிப்பட்ட நல்ல நாளுக்கு எங்களையும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆயத்தப்படுத்தி அழைத்து செல்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, நான் இன்றைக்கு ஆலயத்துக்கு நாம் செல்லப் போகிறோம். நாளைக்கு நாம் வெற்றியை காணப்போகிறோம். நன்றி.